Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வாழ்த்துப்பாடல். வெள்ளத்தால் அது என்றும் மூழ்காதே, வெண் நெருப்பால் வேகாதே, கொள்ளத்தான் அது என்றும் மறையாதே, கொடுக்கத்தான் குறையாதே, அள்ளத்தான் அது என்றும் மிகையாதே, அடக்கத்தால் அகலாதே, உள்ளத்தால் ஒருபோதும் மறவாத உனை நாடும் சக்தி பக்தியே. தொடர்வது தாளப்பருவத்தின் எட்டாவது பாடல். அமரர்க்கு அதிபதி வெளிறு அக்களிறு எதிர் பிளிரக் குளிரி இடா அண்டம் மிசைப்பொலி கொண்டல் உகைத்திடும் அமரில் தமரினொடும் கமரில் கவிழ்தரு திசையின் தலைவர்கள் மலையின் சிறகு அறியும் கடவுள் படையொடு பிறகிட்டு உடைவது கண்டு முகம்குளிரா பமரத்து அருமலர் மிலையப் படுமுடி தொலையக் கொடுமுடி தாழ் பைம்பொன் கடவரை திரியக் கடல் வயிறு எரியப் படை திரியாச் சமரில் பொறு திருமகனை தருமயில் தாலோ தாலேலோ. சங்கம் வளர்ந்திட நின்ற புலன்கொடி தாலோ தாலேலோ. தொடர்வது இப்பாடலின் தெளிவுரை. தேவர்களுக்கு தலைவனாகிய இந்திரனுடைய வெள்ளை நிறம் பொருந்திய ஐராவத யானை எதிர்த்து பிளிரவும், அண்டத்தின் மேல் விளங்கும் மேகம் செலுத்தும் போரில் வெடிப்பில் கவிழும் திக்குத் தலைவர்கள் மலைகளுக்கு இருந்த இறகுகளை வெட்டிய தெய்வப் படையான வச்சிரப் படையுடன் முறிந்து பின்னிடுவதை பார்த்து மகிழ்ச்சி கொள்கிறார்கள். வண்டுகள் மொய்க்கும் கற்பக மலர் மாலை சூடப்பட்டுள்ள முடி கெடவும், பசும் பொன்னால் ஆன பெரிய மலை உச்சி தாழ்ந்து திரிந்து போகவும், கடலின் வயிறும் எரிந்து வரும்படி தன்னுடைய வேல் ஆற்றலால் அதை திரித்து போரில் வெற்றி கொள்ளும் அழகிய உக்கிரகுமார பாண்டியனை பெற்ற மயிலே தாலோ தாலேலோ. சங்கம் வளர்த்திட விளங்கிய புலன்கொடியே தாலோ தாலேலோ. முந்தைய பாடலில் பகை தலைவரும் திசை தலைவர்களும் தோற்றது கூறப்பட்டது. இப்பாடலில் இந்திரனும் திசை காவலர்களும் உக்கிரகுமார பாண்டியனிடம் தோற்ற செய்தி கூறப்படுகிறது. சோமசுந்தர பெருமானும் தடாதகை பிராட்டியாரும் பெற்ற திருமகன் உக்கிரகுமார பாண்டியன். இவன் முருகனின் அவதாரம் என்கிறது திருவிளையாடல் புராணம். தொடர்வது இப்பாடலின் கடினமான சொற்களின் பொருள்.
குளறியிடா குளறியிட்டு முழக்கமிட்டு. கொண்டல் மேகம். உகைத்தல் மேலெழும்புதல். அமர் போர். தமர் உறவினர். கமர் மலைப்பிளவு. திசைத் தலைவர்கள் அட்டதிக்கு பாலர்களான இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசானன். அரிதல் வெட்டுதல். பிறகிடல் பின்னிடல். பமரம் வண்டு. தரு கற்பகமரம். மிலைதல் சூடுதல். வயிறு எரிய வற்றும்படி. திருமகன் உக்கிரகுமார பாண்டியன். தொடரும் நேரம் இயலாய் வந்த இப்பாடலை இசையாய் அனுபவிக்கும் நேரம்.
அமரர்க்கு அதிபதி வெளிர களிரெதீர், அமரர்க்கு அதிபதி வெளிர களிரெதீர், பிளிர குளறியிடா, பிளிர குளறியிடா. அண்டமிசை பொலி கொண்டல் ஊகை தீடும், அண்டமிசை பொலி கொண்டல் ஊகை தீடும், அமரில் தமரினோடும், அமரில் தமரினோடும் கமரில் கவிழ்த்தரு திசையில் தலைவர்கள், கமரில் கவிழ்த்தரு திசையில் தலைவர்கள், மலையில் சிறிகரியும் கடவுள் படையோடு பிறகீட்டு, கடவுள் படையோடு பிறகீட்டு, உடைவது கண்டு முகம் குளிரா, உடைவது கண்டு முகம் குளிரா, பமரத்தருமலர் மிலையப்படி முடி, பமரத்தருமலர் மிலையப்படு முடி, தொலைய கொடு முடித்தாள், தொலைய கொடு முடித்தாள். பைம்பொன் தடவரை திரிய கடல் வயிறு, பைம்பொன் தடவரை திரிய கடல் வயிறு, எரிய படை திரியார், எரிய படை திரியார். சமரில் பொறு திரு மகனை தரு மயில், சமரில் பொறு திரு மகனை தருமயில், தாலோ தாலேலோ சமரில் பொறு திரு மகனை தருமையில் தாலோ தாலேலோ. சங்கம் வளர்த்திட நின்ற புலன்கொடி, சங்கம் வளர்த்திட நின்ற புலன்கொடி தாலோ தாலேலோ. சங்கம் வளர்த்திட நின்ற புலன்கொடி தாலோ தாலேலோ. தாலோ தாலேலோ தாலோ தாலேலோ.
மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழை தொடர்ந்து வருவது மதுரையம்பதியில் நடைபெறும் மாசி மாத திருவிழா. மாசி மாதத்தில் மண்டல பெருவிழா கொண்டாடப்பெறுகிறது. 48 நாட்கள் நடைபெறும் இத்திருவிழாவில் 6 நாட்கள் அருள்மிகு விநாயகருக்கும், 6 நாட்கள் குமாரப்பெருமானுக்கும், 3 நாட்கள் மும்மூர்த்திகளுக்கும், 6 நாட்கள் சந்திரசேகரருக்கும் நடைபெறும். இந்நாட்களில் இறைமூர்த்தங்கள் இறைவன் சந்நிதியின் இரண்டாவது பிரகாரத்தில் திருவலம் வருவர். பஞ்சமூர்த்திகள் விழா 10 நாட்கள் நடைபெறும். அப்போது அவர்கள் சித்திரை வீதிகளில் திருவுலா செல்வர். மக நட்சத்திரத்தன்று தீர்த்த திருவிழா நடைபெறும். 9 நாட்கள் மௌனத் திருவிழா நடைபெறும். இது முறையே 3 நாட்கள் சந்திரசேகரருக்கும் சண்டிகேஸ்வரருக்கும் இறைவருக்கும் நடத்தப்படும். 10வது நாள் கொடி இறக்கப்பட்டு இறைவன் முன்னிலையில் கணக்கு வழக்குகள் படிக்கப்படும். 1000 நாமம் கொண்டாய், அதில் ஒன்றை பற்றி கொண்டேன். வழுக்கியே விழும் போதெல்லாம் தூக்கியே நிற்க வைத்தாய். அகக்கண்ணை திறந்து வைப்பாய் மீனாட்சி தாயே என்ற பிரார்த்தனையுடன் இப்பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்த அத்துணை நல்ல உள்ளங்கட்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.